ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு முக் மிக முக்கியமான ஒரு திவ்ய தேசத்துக்கு நம்ம வந்திருக்கோம்.
சாரநாத பெருமாள் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசம். நாங்க இந்த கோவிலுக்கு சென்ற போது இக்கோவில்ல பெருமாளுக்கு திருக்கல்யாணம் வைபவம் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்க்கணுமே, மனசெல்லாம் அப்படி ஒரு நிகழ்ந்து போச்சு. ஒரு அற்புதமான ஒரு வைபவத்துல நம்ம கலந்து கொண்டு அதுல ஏற்பட்ட மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. அதுவும் நம்ம என்னைக்கோ எப்பவோ அந்த ஊருக்கு போறோம், அந்த நேரத்துல இந்த திருக்கல்யாணம் நடக்குதுன்னா அதெல்லாம் பார்க்கறதுக்கு என்ன ஒரு பாக்கியம். அவ்வளோ சந்தோஷமா நிம்மதியா நாங்க வந்து இந்த திருக்கல்யாண வைபவத்துல கலந்துக்கிட்டு அதன் பிறகு சாரநாத பெருமாளை தரிசிக்க போனோம். அங்க போனா அங்க பெருமாள் வந்து அப்படி ஒரு அற்புதமான ஒரு சேவை, அப்படி ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தா பெருமாளுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்தது. நம்ம தினம் போவோம் கோவிலுக்கு, அப்பெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு இது நமக்கு கிடைக்காது. நம்ம என்னைக்கோ ஒரு நாள் அந்த ஊருக்கு நம்ம போறோம், அன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அலங்காரம், ஒரு அற்புதமான சேவை கிடைச்சது. ரொம்பவே சந்தோஷம், மனசு ஃபுல்லா அப்படி ஒரு ஆனந்தம் மகிழ்ச்சியுமா இருந்தது. அந்த நேரத்துல அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர் அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் சிறப்புகளும் சொல்றீங்களா அப்படின்ட்டு. கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு சொல்லி இக்கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறுன்னு சொல்லியிருக்காரு. வாங்க கேட்கலாம்.
பெருமாள் திருநாமம் சாரநாதன், தாயார் சாரணநாயகி, கோபுரம் சார விமானம், ஊர் சார கஷேத்திரம், குளம் சார புக்கிரணி, பஞ்ச சார கஷேத்திரம். இந்த சுவாமிக்கு அஞ்சு நாச்சார், ஸ்ரீதேவி நாச்சார், பூமாதேவி நாச்சார், நீலாதேவி நாச்சார், மார்ம மகாலட்சுமி நாச்சார், தலிக்கோய் சாராகி தாயார். ஏன் அஞ்சுனா கங்கை, யமுனை, நிர்மலா, சிந்து, காவேரி அவெல்லாம் விளையாண்டு இருக்கும்போது ஒரு விசுவாசம் எந்திர முனிவர் தட்சிணாய உத்தராய வந்து இவளை ஜலமாக தான் பார்த்துருக்கேன், நேராக பார்த்துருக்கேன் அவள் பிரத பிரதர்சனம் பண்ணி சேவிச்சுட்டு போட்டான். அந்த சேவிச்சுட்டு போட்ட படம் வந்து கங்கை என்னதாங்கிறா, காவேரி என்னதாங்கிற நடுவு சத்தம் வந்துருது. போய் பிரம்மா போய் கேட்டா, சிவன் முடியாது கங்கை, பாவனாதா இருக்க நீரா போனது கங்கை, எல்லா பழங்க கங்கைட்டார். காவேரி தாயார் மறுபடியும் கவம் பண்றான். பிரம்மா பிரத்யட்சாதார், என்னவா வர வேணுங்கிறார். அவளோட மூத்த வேணும், நான் கொடுக்க முடியாது. திருச்சேரன் இருக்கு. ஏன் திருச்சேரன் பேர் வந்ததுன்னா வேதம், கலை, சாஸ்திரம் எல்லாம் ஐக்கியப்படும் சொல்லிட்டு பிரம்மா விஷ்ணு கூப்பிட்டு குடத்தை அடுத்து அவகாசம் பண்றான். எல்லா ஊர்ல வெண்ணுமா போறது, இந்த ஊர்ல வெண்ணுமா போறது. இந்த குடத்தோட வாசல் குடவாசல், குடத்தோட கோணம் கும்பகோணம், மத்தியமம், திருச்சேறை, தஞ்சை திருவிங்க பன்னெண்டு வருஷம் மாமாங்க வருவோம். இந்த மாமா மண்ணை எடுத்தா பூஜை பண்ணுவார்.
காவேரி தாயார் வந்து அரசமரத்து குளத்தங்கரில் வந்து மூவாயிரம் வருஷம் தபஸ் பண்றான். தை மாசம் பூஷ நட்சத்திரம் வியாழக்கிழமை பௌர்ணமி குருவாரத்திற்கு சின்ன கண்ணனாக சின்ன குழந்தையா சேசிக்கிறார். புஷ்ஷ மாசேச பௌசேர ராகாயிஜா குருவாசரை ஐயத்த முதலாளாவோ வாழருவோ திருன்னு இருக்க கட்டியை பிடிச்சிட்டு நெஞ்சிருமா நெஞ்சிருந்தே பெருமாள் வந்து ரத்தாபீஷ்ட வளப்பிரதாங்கி இவளும் கௌசேட ராகக்கடை லட்சுமி மங்கர மஞ்சளோடு விலசன்ன முத்தாவளி கௌஸ்வம் அசகு பங்கஜம். பங்கஜங்கிறது தாமரப்பூ எந்த பெருமாள் கிடையாது. பங்கஜகிதா விப்ராணம் அப்ராகதிம் ராகா சந்திரமுகம் சுதாரமங்கடம் ஸ்ரீ சாரநாதபதி வைகுண்ட திரும ஸ்ரீதேவி நாச்சியார் பூமாதேவி நாச்சியார் நீலாதேவி நாச்சியார் மார்ல மகாலட்சுமி நாச்சியார் தனிக்கோய் சாரணாகிதாயார். அது கண்டோன்னு அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியல. அப்போ ஒரு வரம் ஒன்று வாங்கிட்டான். யார் செனகாலம் தங்கி பெருமாள் தாயார் சேவிக்கிறாளோ அவன் மனசுல எந்த காரியம் வச்சிருந்தாலும் பூர்த்தி பண்ணிக்கணும். அவளுக்கு மறுஜன்மம் உதவாது. அன்றைக்கு அவத்தில் மோட்சம் கொடுக்கின்றார். ஒப்புளை புகை மார்க்கண்டேயர் பிறந்ததரார் மோட்சம் தர்றார். தை பூசம் மோட்சம் தர்றார். தை பூசம் இருக்குங்களே மார்க்கண்டே. அதனால தை பூசம் பெருமை உட்கார்ந்து திருக்கல்யாணம். தை பூசம் மார்க்கண்டேயர் மோட்சம் காவேரிக்கு பிரசித்தி. திருவிங்காழ்வார் நாச்சார் நூறு பாசனம் பண்ணார். கத்து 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 ரெண்டு தரிசனம் ஆத்து பாலம் சொன்ன அப்படியே சாளுக்கியர் பற்றி செய்கிறார். தஞ்சோர வந்துருதி வந்தறிய வந்தடர் போல் கூந்தலாலை மண்சேர மலர் கொண்ட மாமதலாய் வர வரும் கோவேரண்ணும் மின்சேர வளந்திங்கள் அவடை குடிஞ்ச மணிமாடு மல்கு செல்வ தஞ்சேர எம்பெருமான் தான் தருவார் காப்பின் தலைவர். நூற்றி எட்டு திருப்ப பன்னெண்டாம் திருப்பதி. இந்த சுவாமி கிட்ட இருந்து எந்த காரியத்தை பூர்த்தியாயிடும், சகல காரியம் பூர்த்தியாயிடும்.
நாங்கள் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டோம் அந்த மாமா கிட்ட. நாங்கள் கேட்ட உடனே மாமா ரொம்ப சூப்பராக சொன்னார். மாமாக்கு இந்த இடத்துல ரொம்ப thanks மாமா. இப்போ இந்த கோவிலுடைய நடை திறப்புன்னு பார்க்கும்போது காலையில ஆறு மணிலிருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து மணிக்கு கோவில் நடை திறந்து இரவு எட்டு மணிக்கு கோவில் சாத்தப்படுது. சரிங்களா? நம்ம கும்பகோணத்தை சுற்றி எல்லா கோயிலுமே ரொம்ப சூப்பராக மனசு நிம்மதியாக நிறைவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், எந்த டென்ஷனும் இல்லாமல். அதுக்கு காரணம் வந்து அகல் டிராவல்ஸ் தான். ஏன்னா இந்த அகல் டிராவல்ஸ் தான் நான் கேப் எடுத்து இந்த கும்பகோணத்தை நான் சுற்றி வந்துட்டு இருக்கேன், சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் தேவை அப்படின்னா அவங்க அகல் டிராவல்ஸோடைய நம்பர் இப்போ நான் கொடுக்குறேன், கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கும்பகோணத்தை நிம்மதியாக சுற்றி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய பேஷன்ஸ். நம்ம அடுத்த vlogல பார்க்கலாம். See you, bye bye.